Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இந்த இப்போ பார்க்குறது சாமந்தி செடி தான். அந்த செடியை வந்து நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பதியம் போட்டேன். பதியம் போட்டேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து செடியை நான் வந்து சும்மாவே நட்டு வச்சது தான். அதனால் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நிறைய செடிகள் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த செடிகள்லாம் நான் கீழே விழுந்தது எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி போடாமல் அது வந்து அந்த செடிகளை எடுத்து தான் நான் நட்டு வச்சேன். அந்த ஒரு மாதத்துல வந்து நல்லாவே வளர்ந்து நிறைய வேர்கள் பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த இந்த வீடு ஷிஃப்ட் பண்ணதில் நிறைய செடிகள் வேஸ்ட்டாக போச்சேன்னு கவலைப்பட்டேன். ஆனால் இந்த கீழே விழுந்து அந்த உடஞ்சி விழுந்த செடிகளையே நான் தூக்கி போடாமல் எடுத்து நட்டு வச்சதால் இப்போ எனக்கு நிறைய செடிகள் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த வளர்ந்த இந்த செடிகளை வந்து நான் வந்து தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு செடி தொட்டியிலையும் நான் வந்து ரீபாட் பண்ண போகிறேன். இப்போ இந்த செ இந்த பதியம் போட்ட செடியிலே வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு செடிகள் வந்திருக்கு. இந்த செடிகளே நம்ம வந்து தனித்தனியாக ஒவ்வொரு தொட்டியில பிரித்து வைக்கும்போது நம்மளுக்கு நிறைய ப மறுபடியும் எவ்வளோ செடி இருந்ததோ அந்த மாதிரி செடிகள் வந்து நம்ம நம்ம கார்டன் ஃபுல்லாகவே வந்துடும். இதுதாங்க ஒரு மாதம் ஆச்சு. நவம்பர் மந்த்து நான் வந்து இதை வந்து எடுத்து நான் நட்டு வச்சேன். தான் நிறைய வந்து வேர்கள் பிடிச்சி வந்திருக்கு. இது வந்து நான் செம்மண்ணில் மட்டுமே நான் பண்ணலை. செம்மண் நான் இப்போல்லாம் வாங்குறதே கிடையாது. என்னுடைய டெரஸ் கார்டனில் நான் ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன். நான் இந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு அஞ்சாறு மூட்டை வந்து நான் இப்போ கிச்சன் கம்போஸ்டே நிறைய நான் செஞ்சு வச்சுருந்தேன். அந்த கிச்சன் கம்போஸ்ட்டில் தான் இப்போ வந்து என்னோடய செடிகள்லாம் வந்து இப்போ நல்லா வருது. பதியம் போட்டது கூட இந்த கிச்சன் கம்போஸ்ட் தான். மண் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்தாலே தெரியும். இப்போ நம்மளுக்கு நல்லா டார்க்கு கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கிச்சன் கம்போஸ்ட்டு. கிச்சன் கம்போஸ்ட்டில் எப்படி நீங்கள் நீங்கள் ஒரு செ சாதாரண செடி நட்டால் கூட டக்குன்னு வந்து வேர் பிடிச்சி வளர்ந்துடும். இப்போ அதெல்லாம் அந்த வேரெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வந்திருக்கேன். நிறைய வேர்கள் பிடிச்சி வந்திருக்கு. இப்போ செம்பு இப்போ வந்து சாமந்தி செடியோட சீசன், மழை சீசன் இருந்தாலும் கூட நல்லா சீக்கிரமாகவே வளர்ந்துடும். அப்படி வளர்ந்த செடிகள்லாம் எடுத்து நான் இருக்கிற அந்த பாட்லேயே வந்து புது பாட்டு எதுவும் வாங்கலை, இருக்கிற பாட்லேயே வந்து நான் வந்து ரீபாட்டிங் பண்ணிட்டேன். இப்போ அந்த பாருங்கள், இது எவ்வளோ டார்க் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கிச்சன் கம்போஸ்ட்டு. கிச்சன் கம்போஸ்ட் வந்து உடனே நீங்கள் எடுத்திங்கன்னா அந்த மாதிரி இது எனக்கு ஒன் இயர் கிட்ட ஆச்சு இந்த கிச்சன் கம்போஸ்ட்டு. அதனால தான் இந்த டார்க் கலரில் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த தொட்டிலேயே தான் நான் எடுத்து நான் அதை ரீபாட் பண்ணுறேன். இப்போ இந்த செடியெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துன்னா இன்னும் பெரிய பெரிய பாட்டுக்கு வந்து மாற்றலாம். இப்போ சின்ன செடியாக இருக்கிறதால நான் குட்டி குட்டி இந்த பாட்டில் வந்து நட்டு வச்சிடுறேன். வளர்ந்ததுக்கப்புறமா வேறு பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பூ பூக்கிற சீசன் தான். இப்போ இந்த பதியம் போட்ட செடிங்களே வந்து பார்த்திங்கன்னா சில செடிகளில் வந்து பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே வந்து எனக்கு செப்டம்பர் அக்டோபரில் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து இந்த ம இந்த இயர் வந்து லேட்டாகவே தான் பூக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் செடிகள் கொஞ்சம் பெரிய செடிகள் இருக்குது. அதில் தான் இப்போ தான் பட்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி தாங்க இந்த ஒரு செடியை வச்சுருந்து நிறைய செடிகளை வந்து நம்ம இந்த மாதிரி பதியம் போட்டுடலாம். பட்டு இருந்தேன்னா வச்சுக்கேன், சோம்பேறித்தனம் பட்டு இருந்தேனாச்சும் வேண்டாம் இருக்கிற வேலையில் இதெல்லாம் எதுக்கு இப்போ மறுபடியும் நடணும்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இத்தனை இந்த பத்துக்கு மேற்பட்ட செடிகள் வந்து எனக்கு கிடச்சிருக்காது. அது மாதிரி ஒரு செடியை வச்சுருந்துட்டு நிறைய செடிகளை வந்து நம்ம பதியம் போட்டு நம்ம டெரஸ் ஃபுல்லாகவே நம்ம செடிகளை வளர்த்துக்கலாங்க. ஈஸி தான். இதை வந்து கிச்சன் கம்போஸ்டில் மட்டும் இல்லாமல் நீங்கள் கோகோ பீட்டு கோகோ பீட்டு இந்த சாமந்தி செடிக்கு வந்து கோகோ பீட் வந்து அவ்வளோவா யூஸ் ஆகாது. மணல் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வந்து கார்டன் சாயில் இல்லை செம்மண், செம்மண்ணில் கொஞ்சம் மணல் சேர்த்து கலந்து நீங்கள் இந்த மாதிரி பதியம் போட்டுக்கோங்க. இது பெஸ்ட்டுங்க உங்களுக்கு இந்த கிச்சன் கம்போஸ்ட்டு. இப்போ நர்சரியில் வந்து நிறைய சாமந்தி செடிகள் வந்திருக்கும். அதுலேருந்து ஒரு செடி வந்து முப்பது ரூபா அப்படி தான் இருக்கும் சின்ன செடி. அதுலேருந்து ஒரு செடி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து ஒரு ஸ்டெம் எடுத்து நீங்கள் நட்டு வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்லேயும் நிறைய இந்த மாதிரி செடிகளை நீங்கள் வளர்க்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸி தான் பதியம் செய்கிறது. நட்டு வச்ச இந்த செடிகள்லாம் வந்து ஓப்பன் பிளேஸில் வச்சுட்டா போகிறோம். இது வந்து அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் மண் நான் போடுறேன். ஏன்னா இப்போ மழை வருது, மழை வந்தால் நம்ம வந்து எங்கேயுமே நம்ம நிழல்லையோ எதுவுமே எடுத்து வைக்க வேண்டாம். இந்த மழை தண்ணியே இதுக்கு போகிறோம். நம்ம டெய்லி தண்ணி விட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஏற்கனவே நான் நட்டு வச்ச செடியில் இருக்கிற மண் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாகவே தான் இருக்குது. நிறைய தண்ணியும் விட வேண்டாம். இது வந்து சாமந்தி செடி தான் ரொம்ப தண்ணி இருந்தாலும் வேறு அழுகல் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இல்லாதபடிக்கு பார்த்துங்க. அதேமாதிரி ஊற்றுற தண்ணி வந்து ஆகுதான்னு பார்த்துக்கணும். நிறையா தண்ணி ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம தண்ணி கூட விட வேணாம். மழை வர்றதால இது ஈஸியாக வந்து வேர் பிடிச்சி வளர்ந்துருங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நிறைய செடிகளை நீங்களும் உற்பத்தி பண்ணி பாருங்கள். இப்போ பார்க்குற இந்த பூவோட செடிகளை தான் நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இந்த பூ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட நம்ம வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணால் கூட வாடவே வாடாதுங்க. ரொம்ப நல்ல பூ செடி இது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.